பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் கடைசி வசனம், இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். நாம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவரை நம்பியிருக்கிறபடியே, நாம் ஆண்டவரை நம்பியிருக்கிறபடியே அவருடைய கிருபை நம்மேல் இருப்பதாக, அவருடைய பேரன்பு, அவருடைய இரக்கம் நம்மேல் இருப்பதாக. அதனால தாங்க இந்த நம்ம உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய கிருபை நம்ம மேல் இருப்பதனாலே, அவருடைய இரக்கம் நம்ம மேல இருப்பதனாலே, அவருடைய பேரன்பு நம்ம மேல இருப்பதனால நாம் இன்னும் ஆண்டவர் நமக்கு வாய்ப்பு தந்து கொண்டே இருக்கிறார். அவரை நம்பி இருக்கிறோம். நாங்கள் வேற யாரையும் நம்பல அந்த உலகத்துல. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே நான் நம்புகிறேன். அவர் மேல் நான் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையின்படியே அவருடைய பேரன்பு என் மேல விளங்குறபடினாலே நான் விடுவிக்கப்பட்டிருக்கிறேன், நான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன், நான் உயர்த்தப்பட்டிருக்கிறேன், நான் பலப்படுத்தப்பட்டிருக்கிறேன், நான் நன்மையை அனுபவித்தும் இருக்கிறேன். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒருவராலும் சொல்ல முடியாது. அவருடைய பேரன்பு நம்ம மேல இருக்கிறதுனால நம்மை அவர் புத்திரனாக ஏற்றுக்கொண்டார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதனால எதை குறிச்சும் நீங்க கவலைப்படாதீங்க. அவர் நம்மை கைவிடாத தேவனாக இருக்கிறார். அவர் மேல நீங்க நம்பிக்கை வைக்கின்ற பட்சத்துல அவர் உங்களுடைய எல்லா கவலைகளையும் தீர்க்கின்ற தேவனாய் இருக்கிறார். எத்தனையோ சாட்சிகளை என்னால் சொல்ல முடியும். என் வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். எத்தனையோ இரக்கங்களை எனக்கு பாராட்டியிருக்கிறார். என் வாழ்க்கையில எண்ணற்ற ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். இந்த அடிமைங்க, ஒன்றுக்கு உதவாத இந்த அடிமை, இந்த அடிமையே பயன்படுத்துகின்ற பொழுது உங்க எல்லாரையும் அவர் பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அவரை நம்புங்க, ஒப்பு கொடுங்க. அவருடைய நாமம் இயேசு. அந்த நாமத்தை சொல்லி அவரை பிடித்துக் கொள்ளுங்க. அவருடைய பேரன்பு உங்களை ஆளுகை செய்து உங்களை வழிநடத்தும், உங்களை காப்பாற்றும், உங்களை உயர்த்தும், உங்களை மேன்மைப்படுத்தும், உங்களை தைரியப்படுத்தும், உங்களை பலப்படுத்தும். வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசப்பா, ஆமாண்டவரே, உம்முடைய பிறப்பின் பண்டிகை நாளை நாங்கள் கொண்டாடின நாளிலிருந்து ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்து வருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் கூட ஆமாண்டவரே கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உம்முடைய கிருபை எங்களை பாதுகாப்பதாக, உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருப்பதாக, உம்முடைய பேரன்பு எங்களை ஆளுகை செய்வதாக. ஆமாண்டவரே, எங்களை ஆளுகை செய்யுங்க. நீங்க ஒருவர் தான் எங்களை ஆளுகை செய்ய வேண்டும். இந்த ஆளுகைக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து நாங்கள் நடக்க வேண்டும் அப்பா. உம்முடைய ஆளுகைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகள் அவர்கள் பலப்படுத்தப்படுவார்கள், அவர்கள் பயன்படுத்தப்படுவார்கள் என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதன்படியே ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க பலப்படுத்தி பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பேரன்பு பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.